ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா ஜயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பைரவருடைய ஒரு வடிவம், பைரவருடைய ஜெயந்தி, பைரவருடைய தினம். இன்னைக்கு பைரவரை தியானம் பண்றது, நமஸ்காரம் பண்றது ரொம்ப உத்கிருஷ்டம், ரொம்ப அவசரம். கார்த்திகை மாசத்துல கிருஷ்ணபக்ஷத்துல வரக்கூடிய அஷ்டமி தினத்தை கால பைரவாஷ்டமி அப்படின்னு அனுஷ்டிக்கிறோம். இன்னைக்குதான் பைரவ ஜெயந்தி. அது என்ன பைரவ ஜெயந்தி, கால பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தினம் அப்படின்னா, பைரவருடைய வழிபாடும் தொன்மையும் பாரத தேசம் முழுக்க அனுஷ்டிக்கப்படுறது. மந்திர ரூபமா அனுஷ்டிக்கப்படுறது, தாந்திரீகமா அனுஷ்டிக்கப்படுறது. அதோட சிவாலயங்கள்ல க்ஷேத்திரபாலகர், வடுகர், பைரவர், கால பைரவர் இப்படிலாம் அவருடைய திருநாமங்கள் பலவாறு போற்றப்படுறது. சிவபெருமானுடைய 64 மூர்த்தங்கள்ல, வடிவங்கள்ல பைரவ வடிவம் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப உத்கிருஷ்டமானது, ரொம்ப ஆகர்ஷிக்கக்கூடியது. பைரவர் சிவபெருமான், பைரவர் சிவபெருமானுடைய பஞ்சபுத்திரர்கள்ல ஒருத்தர் அப்படின்லாம் நிறைய நூல்கள் மந்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல அந்த பைரவரை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுண்டும் அவரை நமஸ்காரம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியமும் இன்னைக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணி தர.
ரொம்ப லகுவா எல்லாரும் பாராயணம் பண்றதுக்காக சங்கரர் பைரவாஷ்டகம் பண்ணி வச்சிருக்கார். தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாலயஜ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருத்த வந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத கால பைரவ பஜே அப்படின்னு பைரவாஷ்டகம் அவரை கொண்டாடுறது. எந்த க்ஷேத்திரமா இருந்தாலும் இந்த க்ஷேத்திரத்தினுடைய க்ஷேத்திர தேவதை, க்ஷேத்திர தெய்வமா பைரவர் இருக்கார். சிவாலய வழிபாட்டுல பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப அவசியமா சொல்லப்பட்டது. சண்டிகேஸ்வரருக்கு அப்புறமா பைரவரை நமஸ்காரம் பண்ணு, பைரவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியில வா அப்படின்னு எல்லாம் ரொம்ப வசதியா இருக்கு. அப்படியே இந்த பைரவருடைய ரூபம் என்ன, அந்த வடிவம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் மகாமேரு பர்வதத்துல சிவபூஜை பண்ற அம்பாள். சிவபூஜை பண்ணிட்டே இருக்கிறத சிவபெருமானுடைய ரெண்டு நேத்திரத்தை கவனிக்கிறார், ரெண்டு கண்களை கவனிக்கிறார். ஒரு கண்ணுல 90,000 கோடி தேஜஸ் இருக்கு. இன்னொரு கண்ணுல பார்க்கவே முடியல, அவ்வளவு ஒரு மனோமயம் இருக்கு. அம்பா லீலார்த்தமா பூஜை பண்ணி சுவாமிய அனுபவிக்க முடியலன்னுட்டு இத தன்னுடைய உருக்கொண்டு பார்க்க முடியாமல் உமாதேவியாகப்பட்டவள் சிவபெருமானுடைய அந்த ரெண்டு நேத்திரத்தையும் ஒரு க்ஷண காலம், அரை நொடி கூட கிடையாது, அந்த சந்தர்ப்பத்துல அப்படி கண்ணை பொத்தரா உலகம் பிரம்மாண்டமே இருட்டி போயிடுறது. என்ன காரணம்? சூரியனுடைய கண்கள், சந்திரனுடைய கண்கள், இதுதான் சுவாமிக்கு. அந்த சூரியன்ட்ட எந்த அளவுக்கு தேஜஸ் இருக்கோ அந்த அளவு மாதிரி பல கோடி ஆற்றல் நேத்திரத்துல கண்கள்ல இருக்கு. அது மாதிரி சந்திரன் மாதிரி பிரளயம் ஏற்பட்டுடுத்து. அந்த ஸ்தித நிலையிலேருந்து எல்லாம் மாறுறது. எது யாருக்கு தேவையோ அது தட்டுப்பாடாயிடுறது. அந்த சந்தர்ப்பத்துல அந்த இருள்ல அம்பிகையினுடைய ஹஸ்தம், அம்பிகையினுடைய கைகள், சிவபெருமானுடைய கண்கள், இவற்றினுடைய மத்தியத்துல இருந்து ஒரு இருள் வெள்ளம் புறப்பட்டு வெளியில போடுது.
அவன்தான் அந்தகன். அப்போ அதே மேரு பர்வதத்துல ஹிரண்யாட்சகன் சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருக்கான். இவன் எங்க பூஜை பண்ணானோ அந்த இடத்துல இருளிலே இருந்து ஒரு குழந்தை தோன்றி அவனுக்கு முன்னாடி நிற்கிறது. அம்பாள் கையை எடுத்தா உலகம் எல்லாம் சரியா போச்சு. இதுக்கே எத்தனையோ நாளாச்சு, எத்தனையோ பூமியிலேருந்து கவனிக்கிறதே கணக்கிட முடியாத அளவுக்கு அந்த அந்தகன் இரண்யாட்சகன் எடுத்துன்னு போய் அவனை வளர்க்கறான். அவனுக்கு மந்திரோபதேசம் பண்றான். பிரம்மாவை நோக்கி தபஸ் பண்ண சொல்றான். அப்படி பிரம்மாவை நோக்கி தபஸ் பண்ண அந்த அந்தகன் பிரம்மாவை பார்த்த உடனே தானே பிரம்மாவாகணும்னு ஆசை வந்து. எதை பார்க்கிறோமோ அந்த ருச்சி ஏற்படும் இல்லையா? பிரம்மாவை நோக்கி தபஸ் எத்தனை நாள் பண்ணினா அப்படின்னு கேட்டா அவன் எத்தனையோ வருஷ காலம் பண்ணி பிரம்மா தனக்கு தரிசனம் கொடுக்கலன்னுடைய தன்னுடைய உடம்பை அறுத்து யஜ்ஞத்துல சேர்க்கிறான். வேற வழியே இல்லாமல் பிரம்மலோகத்திலிருந்து பிரம்மா அவனுக்கு பிரத்யட்சமா என்ன வேணும்னா நீயே வேணும்னா, எனக்கு புரியலையேனா உன்ன மாதிரி அருளாற்றல் எனக்கு வேணும்னா கொடுத்துட்டேன்னார் பிரம்மா. அடுத்த வரம் கேட்டா யாராலையும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாதுன்னு. அது முடியாது, ஏற்கனவே கேட்ட வரத்தை கொடுத்துட்டேன். நீ யாரை கண்டு தாய் ரூபத்தில் இருக்கிறவால மோகிக்கிறையோ அன்னைக்கு அழிவு விட்டு விட்ட. இவன் அதே மாதிரியா தான் எல்லாத்தையுமே சங்கல்பம் பண்ணிட்டான். அதனால அந்தகன் என்ன பண்ணான்னா தன்னை மாதிரியே நிறைய பேர் சிருஷ்டி பண்றான். பிரம்மா கிட்ட இருந்து வரத்தை வாங்கிட்டானே, தனக்கு ஒரு லோகத்தை ஏற்படுத்திட்டான். தன்னோட லோகத்துல இருந்து தேவர்கள் எல்லாம் ஏவலர்களாக மாற்றான். தேவேந்திரன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த இந்திராசனத்தை கொண்டு வந்து போட்டு விட்டான். அவனை இவனுடைய அந்த ஆட்சியை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. என்னடா இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு தேவாலாம் பயப்பட ஆரம்பிக்கிறா. பூஜை பண்ண முடியல, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல எல்லாரும் மகாவிஷ்ணுகிட்ட போறான். உடனே மகாவிஷ்ணு வைகுண்டத்திலிருந்து கருடாரூடரா புறப்பட்டு அவனை அடிச்சு துவம்சம் பண்ணா, அவனை அடிச்சு அவனுடைய ரத்தம் வெளியில போய் விழுந்தா அதுல இருந்து 1000 அந்தகர்கள் தோன்றுகிறார்கள். உடனே பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு கிளம்பி சிவபெருமானை பார்க்க போறா. சிவபெருமான் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அனுகிரகம் பண்றேன்னு சொல்லி சிவபெருமான் கிளம்பி ஒரு ரூபத்தை எடுத்துட்டு கிளம்புறார். அப்படி அந்த ரூபம்தான் பைரவ ரூபமாக சொல்லப்படுறது. பைரவ ரூபமா வரல, இவனை சம்ஹாரம் பண்ண மாத்திரத்துல பைரவ ரூபமா போகும்.
அதுதான் அதுல ஆச்சரியம். இந்த சம்ஹாரம் பண்றதே சுவாமி பைரவராக காட்சி தர. சுவாமியினுடைய தியானமே ரக்தஜ்வால ஜட்டாதரம் சசியுதம் ரக்தாங்க தேஜோமயம் ஹஸ்தே சூல கபால பாசடமருகம் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் திருணஜனம் ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாசநாத வடுகம் க்ஷேத்திரஸ்ய பாலம் சிவம் அப்படின்னு சுவாமி அழகாக ஒரு ரூபம் எடுக்கிறார். அந்த ரூபத்தோட அவனை சம்ஹாரம் பண்றதுக்காக கிளம்புறார். அவனை சம்ஹாரம் பண்ண அடிச்ச அடிக்க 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 பல ரூபம் அவன் தோன்றான். ஒண்ணுமே அவனை பண்ண முடியல. அப்ப அவனுடைய ரத்தத்தை அடிக்கிறதே, அந்த ரத்தத்தை பீறிட்டு பல இடங்களை விழர்த்து அந்த ரத்தத்தை அம்பாள் மகாகாளியாக தன்னுடைய கபாலத்துல ஏந்திரார். இவனை வந்து 64 கூறுகளாக்கி அந்த 64 கூறுகளை தன்னுள்ள கொண்டாடார் சுவாமி. அதுதான் 64 பைரவர். சுவாமி தங்கிட்டேந்து முதல்ல 8 பேரை சிருஷ்டி பண்றார், 8 திக்குல. அதுதான் அஷ்ட பைரவர். அசிதாங்க பைரவர், ரூரு பைரவர், சண்ட பைரவர், கபால பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷண பைரவர்னு 8 பைரவர். இந்த 8 பைரவரும் சிவபெருமானுக்கு உரித்தான லட்சணங்களோட கூட சிவபெருமானுடைய பிரதிமையாக பிரம்மாண்டத்தினுடைய 8 திக்குல இருந்து கொண்டு நம்மளை ரட்சிக்கிறா. அவனை 8 திக்குல இருந்து கொண்டு அந்த கண்ட இருக்கக்கூடிய அங்கங்கள் எல்லாவற்றையும் தன்னுள்ள வாங்குறா. அந்த பைரவர் ரூபம்தான் அந்த பைரவர் எடுத்த அந்த வடிவமே இன்னைக்கு பைரவ ஜெயந்தி காலாஷ்டமி தினம்ங்கிற இந்த தினம் கார்த்திகை மாசத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி தினத்துல இந்த தினத்துல பைரவர் ரூபம். எல்லா இடத்துலையும் இவாள் தான் காவல் தெய்வமா இருக்கா, எல்லாவற்றையும் காக்கும் தெய்வமாக இருக்காவாதான். அதோட இல்ல, இந்த 8 பைரவர்கிட்ட இருந்து 8 8 பைரவர் தோன்றுகிறார். இவாள் தான் சதுஷ்டி பைரவராக நமக்கு அனுகிரகம் பண்றார். அதோட இவாள வடிவங்களை அனுபவிக்கிறதே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. சுவாமி பிரம்மாண்ட ரூபமா நிற்கிறார். அந்த அந்தகனை சம்ஹாரம் பண்ண பிற்பாடுதான் அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்றா. இப்படி பைரவருடைய வடிவம் இது மட்டுமல்ல, பற்பல புராணங்கள் பற்பல க்ஷேத்திரங்கள்ல பலவிதமான அனுபவங்களையும் அனுகிரகங்களையும் தரவல்லது. இப்படி இருக்கக்கூடிய பைரவரை கார்த்திகை ஜெயந்தி என்று பைரவ ஜெயந்தி தினத்துல கொண்டாடி மகிழக்கூடிய நமக்கு ஒரு பெரும் பாக்கியம் இந்த சந்தர்ப்பம். பைரவரை போற்றுவோம், அத்தனை பேருக்கும் அனுகிரகம். பைரவரை பூஜை பண்ணா என்ன?
பேய் பிசாசு பில்லி சூன்யங்கள்லேருந்து ஆரம்பிச்சு எதுவுமே அண்டாது. ஞாயிற்றுக்கிழமையில பூஜை பண்ணலாம், அஷ்டமியில பூஜை பண்ணலாம், வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணலாம். நெய் தீபம் உத்தமம். ஸ்வேத வஸ்திரம் அவருடைய மேல யோக வஸ்திரமா தாரணம். வாசனாதி புஷ்பங்கள், நறுமண தூபம், தயிர் சாதம் நைவேத்தியம், வடை நைவேத்தியம், வெள்ளை புஷ்பம் நந்தியாவர்த்தம் போன்றிருக்கக்கூடிய வெள்ளை புஷ்பங்கள் விசேஷம். அமைதியா தியானம் பண்றது மனம் அடங்கும், எல்லாம் வசியப்படும், லோகம் பக்கத்துல இருக்கும். இப்படிலாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய பைரவரை வணங்குவோம், வழிபடுவோம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.